வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் முதலுக்கு வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். கடந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து இது வரைக்கும் 4ல் இருந்தார், 11ஆம் வீட்டு அதிபதி. இப்போ வந்து அவர் 5க்கு வரனால பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் உங்களோட எண்ணங்கள் ஃபுல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி நீண்ட நாள் ஆசைகள், நீங்கள் நீண்ட நாள் நீங்கள் வந்து செய்யணும்னு நினச்ச காரியங்கள்லாம் அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக செய்வீங்க. முக்கியமாக நண்பர்களோட வந்து நீங்கள் உங்களோட நேரத்தை வந்து அதிகமாக செலவழிப்பீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதரத்தை வழியில் வந்து உங்களுக்கு ஒரு சில அனுகூலமான பலன்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் வீட்டில் வந்து புதன் சூரியன் இருக்காங்க. 5ஆம் இடத்துல சூரியன் வர்றனால பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட நிர்வாகத்திறமை வந்து நல்லாயிருக்கும். உங்களோட எண்ணங்கள் ஃபுல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். எல்லா விதத்துலையும் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் சூரியன் வந்து நீங்கள் வந்து யார் பற்றியும் கேட்க மாட்டீங்க இந்த காலகட்டம் மட்டும். அதாவது இந்த மாதம், இந்த மார்ச் மாதம் மட்டும் உங்களோட எண்ணங்கள் என்னவோ அதை மட்டும் தான் செய்யணும்னு நினைப்பீங்க. மற்றவங்களோட பேச்சுக்கு நீங்கள் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பயிற்சி ஆகுது. என்னென்னா ராகு கேது பயிற்சி. ராகு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருப்பாரு. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து தொழில் வந்து இடமாற்றங்கள் நிறையா வர வச்சிருப்பாரு. ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திரன் ஸ்தானம் அப்படிங்கனால வந்து அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த மாதிரி தொழில் இருக்கவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மற்ற தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அலைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கடந்த ஒரு வருஷ காலம் வந்து அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இழப்பும் ஏற்பட்டிருக்கும் 10ஆம் இடத்துல இருந்த ராகுனால. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் இடத்து ராகு வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதே நேரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உறவினர் வழியில் பெரிய விரிசலையும் கண்டிப்பாக கருத்து வேறுபாடையும் உண்டு பண்ணியிருக்கும். அவங்க மூலமாக வந்து உங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வந்திருக்கலாம். சொத்து பிரச்சனைகள், தகராறு இந்த மாதிரி நிறையா வந்திருக்கலாம். அதே மாதிரி வீடு வாங்க முடியாமல் ரொம்ப இழுத்தடிச்சிருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து புது வண்டி வாங்கினாலும் வந்து நிறையா பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இல்லாட்டி பழைய வண்டியில நிறையா பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல கேது வந்து 3ஆம் இடத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா உங்களோட தாய் வழியில் வந்து உடல்நலம் வந்து கண்டிப்பாக சரியாக இருக்கணும் வாய்ப்புகள் இருக்குது. தாயோட உடல்நலம் வந்து ஒரு நல்லா தேரும். அது மாதிரி வந்து உறவினர்லேருந்து வந்து இந்த விரிசல், கருத்து வேறுபாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். அடுத்து பார்த்தோம்னா கடந்த மாதம் வந்து 4ஆம் இடத்துல சூரியனால வந்து அவங்க மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு சில அனுகூலமான பலன்கள் ஏற்பட்டிருக்கும். கடந்த மாதம் வந்து 4ஆம் இடத்துல சூரியன் இருந்தனால உறவினர்கள் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு சில அனுகூலமான பலன்கள், சில உதவிகள்லாம் கண்டிப்பாக கிடச்சிருக்கும்.
இப்போ வந்து அந்த கேது வந்து 3ஆம் இடத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானத்தை ஆல்ரெடி சனி பகவான் இருக்கார். ஏற்கனவே வந்து சனி பகவான் இருக்கார். இப்போ அதோட வந்து கேது வந்து சேர்க்கை பெறாரு. 3ஆம் இடத்துல வந்து சனி கேது சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட முயற்சிகள் வந்து நீங்கள் இன்னும் நிறையா முயற்சிகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே இது வரைக்கும் எடுத்த முயற்சிகளோட நீங்கள் அதிகப்படியான முயற்சிகள் எடுத்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலர் நினைக்கலாம், நான் ஆல்ரெடி நிறையா எஃபோர்ட் போட்டேன், நிறையா முயற்சி எடுத்துட்டேன், என்னால் வந்து கண்டிப்பாக எதையும் ஜெயிக்க முடியல, எதுலையும் இது வெற்றி பெற முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து தப்பான ஒரு விஷயம். ஏன்னா வந்து 3ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் பார்த்தீங்கன்னா அதாவது சனி பெயர்ச்சியாகி ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டங்களை கொடுப்பாரு. ஆனால் சனி பெயர்ச்சியோட பிற்பகுதி தான் வந்து உங்களுக்கு உண்மையிலே நல்ல காலமாக இருக்கும். ஏன்னா அவர் தான் வந்து உங்களுக்கு யோகாதிபதி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இப்போ கேது வர்ற வந்து நீங்கள் வந்து சிறுதூர பிரயாணங்கள் வந்து அதாவது கோயில்களுக்கு அதிகமாக சென்று வருவீங்க. கோயில்களுக்கு அதே மாதிரி நிறையா குருமார்களை, ஆன்மீகவாதிகளை, இந்த மாதிரி ஆன்மீக குருக்கள்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதில் வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்த அதிபதியும் வந்து இப்போ 5ஆம் இடத்துல இருக்கார். அதுவே வந்து திரிகோணத்து அதிபதியும் இன்னொரு கோணத்துக்கு போனால் வந்து அது யோகம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 2க்கு மேலுக்கு அதிபதி வந்து 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரம் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல செழிப்பான மாதமாக இந்த மாதம் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கனால பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல அபரிவிதமான லாபங்கள் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். இயந்திர துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஆனால் கணவன் மனைவியுடைய உறவு பார்த்தீங்கன்னா வந்து 7ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கிற வந்து கணவன் அல்லது மனைவியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறவங்க வந்து ஒன்று அவங்களோட பவர் நல்லா அதிகமாகும், அவங்களோட அந்தஸ்து அதிகமாகும். இல்லை மனைவியாக இருந்தாங்கன்னா மனைவியோட பவரும் மனைவியோட அந்தஸ்து நல்லா அதிகமாகும். முக்கியமாக அவங்களோட கோபம் அதிகமாகும். அடுத்து பார்த்தோம்னா கடந்த மாதம் ராசி பலன்களை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. ஃபேமிலி லைஃப்பை வந்து இனிமேல் நல்லா படிப்படியாக வந்து நல்லா ஒரு மகிழ்ச்சியான குடும்ப நிலைமை வந்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை எப்போ தீருன்னு கேட்டிருந்தீங்க. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்த அதிபதி குருங்கிறவர் வந்து இப்போ வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்குலாம் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதே மாதிரி வந்து கடன் வசூல் பண்ணுறதுக்கு ஒரு சில சிக்கல்கள் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை மட்டும் இல்லாமல் வந்து நோய் வாய்ப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து 2ஆம் இடத்துல குரு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வாயில் புண்ணு வர்றதுக்கும் இல்லாட்டி தொண்டையில் எதுவும் ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஜாப் இல்லை, எனக்கு வந்து ஜாப் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஜாப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்த ராகு வந்து இப்போ வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறனால நீங்கள் வந்து இனிமேல் முயற்சி எடுக்கலாம். 10ஆம் இடத்துல இருந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தொழில் வந்து குறுக்கோடியில் முன்னேற்றத்தை தான் கொடுக்கும் 10ஆம் இடத்து ராகு அப்படிங்கிறது வந்து. ஏன்னா ராகுங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சாயா கிரகம், நில கிரகம்னு சொல்லுவாங்க. அது வந்து உங்களோட 10ஆம் வீட்டில் இருந்தனால வந்து உங்களால் தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமை இருந்திருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். அதாவது நான் சொல்கிற பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கும் சரி, புதுசாக தொழில் வந்து வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்களும் சரி, வேலை தேடுறவங்களுக்கும் நான் சொல்கிறது. ஏற்கனவே தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் ராகு. ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க வந்து நான் வந்து ரொம்ப நேர்மையான நீதி அப்படி தான் இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற ஜாப்பில் வந்து கண்டிப்பாக நேர்மையாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டமில் போக முடியாது. இந்த காலகட்டமில் கடந்த ஒரு வருஷமாக போயிருக்க முடியாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கு கடந்த ஒரு வருஷ காலம் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கு. நீங்கள் வந்து நிறையா படித்தும் வந்து நிறையா அட்டன் பண்ணியும் வந்து உங்களால் வந்து ஜெயிக்க முடியாமல் போயிருந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விதி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே 10ஆம் இடம் சந்திரன் அப்படிங்கிற வந்து தொழிலில் வந்து நிரந்தரமாக ஒரு தொழிலாக இருக்கும்னு நினைக்க மாட்டீங்க. ஏதாச்சும் வந்து உங்களோட மைண்டு அது உங்களை செயல்திறன் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் உங்கள்கிட்ட ஜாஸ்தி இருக்கும். அப்படி உங்களுக்கு நிலையான தொழில் அமையுமா அமையாதா அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். இது மாதிரி வந்து உங்களுக்கு எதுவும் உங்கள் ஜாதகத்தில் டவுட்டு இல்லாட்டி நான் இப்போ சொல்கிற ராசி பலன் எதுவும் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸாக உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணுற கருத்துக்கள் வந்து முழுமையாக நல்லா தெளிவாக பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.